சென்னையில் இருந்து மதுரை வந்த முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் ஏர்போர்ட்டில் செய்தியாளர்களை சந்தித்தார். மின் கட்டண உயர்வு குறித்த செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்தார்.
மத்திய அரசினுடைய நிதிநிலை அறிக்கை கடந்த பத்தாண்டுகள் போலவே வருகின்ற ஆண்டுகளிலும் ஏற்கனவே மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் வருகின்ற பத்தாண்டுகளில் இந்தியா தன்னிறைவு பெறுகின்ற நாடாக இருக்கும் என்று தெரிவித்திருக்கிறார். அந்த அடிப்படையில் நிதிநிலை அறிக்கை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த மின்சார கட்டண உயர்வு
மின்சாரம் வந்து அடிக்கடி உயர்த்தி பாமர மக்களிலிருந்து மேல்தட்டு மக்கள் வரை மிகப்பெரிய சுமையை திமுக அரசு தந்திருக்கிறது. இது அனை அனைத்து தரப்பட்ட மக்களை மிகவும் பாதிக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இது குறித்து நீண்ட விரிவான அறிக்கை நான் வெளியிட்டிருக்கிறேன்.
ஐயா, காவிரி பிரச்சனையில் கர்நாடகம் தொடர்ந்து வந்து புறக்கணித்தாதாங்க அதை ம- தமிழக அரசும் அதை குறித்து எந்த வித நடவடிக்கை எடுக்கணும்?
அனைத்து கட்சி கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டிருக்கின்ற செய்திகளில் பத்திரிகையில் பார்த்தேன். மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் காவிரி பிரச்சனையில் தமிழகத்திற்கு பெற வேண்டிய நீரை சட்டபூர்வமாக உச்சநீதிமன்றம் சென்று வாதாடி போராடி பெற்று தந்திருக்கிறார்கள். அதை நடைமுறைப்படுத்துகின்ற பொறுப்பு இங்கு ஆளுகின்ற மாநில அரசுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு உண்டு என்பதை தெரிவித்திருக்கிறேன். அவர் தனக்குள்ள செல்வாக்கை இந்தியா கூட்டணியில் இருப்பதனால் கர்நாடக அரசுக்கு அழுத்தம் கொடுத்து நீரை பெற்றுத் தருவதில் முனைப்பாக இருக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்.
ஐயா, ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வரப்போற தேர்தலுக்கு இப்பயே திமுக வந்து ஒருங்கிணைப்பு குழுலாம் அறி- அறிவிச்சிட்டாங்க. நம்ம வந்து என்ன மாதிரி தயாரா இருக்கோம்?
தேர்தல் வேலைப்பாடுகளை ஆரம்பிச்சிருக்காங்க.
இப்போ வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தான் ஆட்சியும் பிடிப்போங்கிற மாதிரி வந்துட்டு பெங்களூர்ல
தேர்தல் வேலைப்பாடுகளை இப்பயே ஆரம்பிச்சுட்டாங்க.
கான்பிடண்டா இருக்காங்க அவங்க.
உரையாற்றிருக்காங்க உரையாற்றிருக்காங்க. அதை பத்தி நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க.
நம்ம எதிர்க்க தயாரா இருக்கோம்.
ஒவ்வொரு ஒவ்வொரு அரசியல் கட்சியும் தேர்தலை சந்திக்கின்ற பொழுது அவர்கள் நாங்கள் தான் மீண்டும் வெற்றி பெறும் என்று சொல்வது வாடிக்கையான ஒன்று. முடிவு இறுதி தீர்ப்பு மக்களுடைய கையில்.
சார், அம்மா உணவகத்தோட திடீர் ஆய்வு எப்படி சார் பாக்குறீங்க?
நன்றி.
ஒன்
இருபத்தோரு கோடி ரூபாய் வந்து முதலமைச்சர் ஒ- ஒதுக்கீடு செய்வதா வந்துட்டு ஒரு ஆணை பிறப்பிச்சிருக்காரு.
அம்மா உணவகத்துக்கு.
இருபத்தோரு அம்மா உணவகத்துக்கு.
அம்மா உணவு மட்டுமல்லாமல் அம்மாவுடைய காலத்தில் நலத்திட்ட உதவிகள் அனைத்தும் நிறுத்தப்பட்டிருக்கிறது என்ற கோபம் மக்களுக்கு இருக்கிறது. அது வருகின்ற தேர்தலில் எதிரொலிக்கும்.